அனைவருக்கும் வணக்கம். மண்வாசனை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பேச போற விஷயம், இது நம்ம எல்லாரோட மனசையும் ரொம்பவே கனமாக்கும் ஒரு உண்மைங்க. நம்ம தண்ணீர் தாய் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, தண்ணி பத்தி தான் பேச போறோம். வாங்க, நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். இப்போ மேட்டூர் அணை நீர்மட்டம் 120 அடியா இருக்கு. அணைக்கு வினாடிக்கு 42,250 கன அடி தண்ணி வந்தாலும் அதே அளவு தண்ணி வெளியே விடப்படுது. நீர் இருப்பு 93.47 டிஎம்சியா இருக்கு. 1 லட்சம் கன அடி தண்ணி வருதுன்னு கணக்கு போட்டு சந்தோஷப்படுறீங்களே. போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் ஒரு நாள்ல மட்டும் 6 டிஎம்சி தண்ணியை அப்படியே கடலுக்கு தார வார்த்துட்டீங்களே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது சென்னைக்கு 3 மாசத்துக்கு தேவையான குடிநீருங்க. இதை நினைக்கிறப்ப எனக்கு ரத்த கண்ணீர் தான் வருதுங்க. மலர் தூவி வாழ்த்தி வரவேற்கவெல்லாம் நேரம் இருக்கு. ஆனா அங்கங்க இருக்கிற ஏரி, குளம், குட்டைன்னு ஒழுங்கா தூர்வாரி தண்ணிய தேக்கி வச்சுக்க மட்டும் நேரம் இல்ல. இது விவசாயிகளோட கண்ணீருங்க. அவங்க வாழ்க்கையே இந்த தண்ணியை நம்பித்தான் இருக்கு. பாவம். முக்கொம்புல வெள்ளக்காரன் அணை கட்டினதுக்கு பிறகு வேற அணையை சொல்லுங்க பார்ப்போம். கதவணைகளை கட்டுங்கன்னு விவசாயிங்க கதறிட்டே இருக்காங்க. ஆனா அதை கண்டுக்கவே ஆள் இல்ல. சும்மா தண்ணி கடலுக்கு போறத தடுக்கவும் நாதி இல்ல. சிறுவாணி தண்ணி பெருமைக்கு மட்டும்தான் ஊர் முழுக்க மணக்குது. ஆனா ஏரி, குளம்னு கொங்கு மண்டலம் முழுக்க தண்ணி கொண்டு போய் நிரப்புறதுக்கு வழியை காணோம். மறுபடியும் வெள்ளக்காரன் உங்களையெல்லாம் ஆள வந்தாதான் அதெல்லாம் நடக்குமோன்னு தோணுதுங்க. என்னதான் பண்றதுன்னு தெரியல. பில்லூர்ல இருந்து பளீர்னு பாய்ஞ்சு வந்தாலும் பவானி ஆத்துல சாயப்பட்டறை கழிவுகளை கலந்துவிட்டு அதை பாழாக்குறீங்க. பயிர் பச்சைகளை வளர்த்து எடுத்து விவசாயிகளை வாழ வைக்க வந்த அந்த தண்ணிய பக்குவமா பராமரிக்காம வாட்டி வதைக்கிறீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இதெல்லாம் அடுக்குமா சொல்லுங்க? 2000 வருஷத்துக்கு முன்ன கரிகாலன் கட்டி வச்ச கல்லணை பத்தி பெருமையா பேசுறீங்க. ஆனா எந்த நோக்கத்துக்காக அவன் அணையை கட்டினான்ங்கிறத மட்டும் மறந்துடுறீங்க. விவசாயிகளுக்காக நீங்களும் அப்படி 4-5 விஷயத்தை செய்தாதானே பொங்கி பாய்ஞ்சு வர்ற ஆறு தங்கி தாலாட்டி நீரூட்டி போக வசதியா இருக்கும். ஆறு, மழை, தண்ணீர், இது வெறும் தண்ணி இல்லைங்க. இது நம்ம உயிர். இது நாம தான் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும். ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் பொக்கிஷம். சிந்திப்போம், செயல்படுவோம். இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.